ஓம் சக்தி. என் அன்பு அம்மா, நான் என்ன சொன்னாலும் சரி, நீங்களோ மௌனமாக இருக்கிறீர்கள். நான் சொல்வதை கேட்டு என்னுடைய கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாதா? நீங்கள் கூறும் பதிலுக்காகத்தான் இத்தனை காலமாக நான் மௌனமாக இருக்கிறேன். என் மனம் போராடி கொண்டிருக்கிறது அம்மா. அது உங்களுக்கு தெரியவில்லையா என்ன? பலமுறை போராடினாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நானும் மௌனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் மனமும் என் உடலும் சோர்ந்து விட்டது. இனி வாழ்க்கையில் போராடக்கூடிய தைரியம் எனக்கு வருமா என்று கூட தெரியவில்லை அம்மா. இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களிடம் வந்து என் கஷ்டங்களை சொல்லி சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்றாவது மாறுமா? நான் எண்ணியபடி வாழ்க்கை மாற வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆசை இல்லை. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கும்படி என் வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். நான் பெரிதாக எதுவும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் கேட்கும் ஒன்றெல்லாம் என் வாழ்க்கையில் மிகுதியாக வேதனைகள் கொட்டி கிடக்கிறது அம்மா. அந்த வேதனைகளை நீங்கள் தீர்த்து கொடுத்தாலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. வேதனைகள் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா என்று என் அம்மா நீங்கள் என்னிடம் கேட்கலாம். வேதனையே வாழ்க்கையாக இருந்தால் என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் அம்மா? வாழ்க்கையில் சிறு சிறு கவலைகளும் சிறு சிறு வேதனைகளும் இருக்கலாம். வாழ்க்கையே வேதனையாக இருந்தால் எப்படி போராடி ஜெயிக்க முடியும் என்று என் பிள்ளை நீ ஒவ்வொரு நாளும் மிகுந்த கவலையுடன் என் முன் வந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் புலம்பலை கேட்காத நாள் அல்ல, உன் புலம்பலுக்கும் நான் பதில் சொல்லாத நாளும் அல்ல.
எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கவலைப்படக்கூடாது தங்கமே. அதைத்தான் சொல்கிறேன் நாள்தோறும் உன் அம்மா. உன்னுடைய மனம் ஒரு மௌன போராட்டமாய் வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருக்கிறதே என்று உன்னுடைய மனமும் உன்னுடைய உடலும் சோர்ந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை நீ வழிநடத்தக்கூடாதா அம்மா என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே பிள்ளையே, வாழ்வில் விழுவதும் எழுவதும் சகஜம்தான். நீ எதிர்த்து போராடும் எதிர்காலம் உன் வாழ்க்கையை உயர்த்தும். துவண்டால் தூண்கள் கூட துரும்பாகும், துணிந்தால் நாணல் கூட இரும்பாகும். கவலைகள் உன் நோய்க்கு விருந்தாகும். உன் கலங்காத மனம்தான் இதற்கு மருந்து தங்கமே. எப்பொழுதும் உடல் சோர்வாக இல்லாமல் நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் கவலைகள் உன்னிடம் நிரந்தரமாக குடியிருக்கக்கூடாது. கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டால் நீ கேட்கின்ற வசந்தம் உன் வாழ்க்கையில் வீசும். கவலைகளை உன்னிடமே வைத்துக்கொண்டால் புயல்தான் உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வீசும். உன் வாழ்க்கையில் வசந்தம் வேணுமா, புயல் வேணுமா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். அதனால் இனிமேல் எதனை நினைத்தும் உன் மனதை கவலைக்கு இடம் கொடுக்க வைக்காதே. நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியை தேடிச் செல்லும் பிள்ளை. அதனால் மகிழ்ச்சிக்கு என்ன வேண்டுமோ அதனை மட்டுமே முழு மனதோடு செய்து பார். உன் வாழ்க்கை நீ கேட்ட மாதிரியே அமையும் தங்கமே. நினைத்த மாதிரியே நல்லது நடக்கும்.